நரம்பு தளர்ச்சி. இந்த நரம்பு தளர்ச்சியினால் நிறையா குடும்பங்கள் வந்து பாதிக்கப்படுது. ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், திருமணமானவங்க உங்களுக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் பல பேர் பல விஷயத்தை பற்றி நரம்பு தளர்ச்சிக்கு சொன்னாலும் எளிய முறையில் ஒரு உணவுப் பொருளிலிருந்து உங்களுக்கு ஒரு ரெமெடி சொல்லலான்னு இருக்கிறேன். அந்த உணவை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம், அல்லது வாரத்தில் ஒரு நாள். என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? கருப்பு கவுனி அரிசி பாருங்கள், karuppu kavuni அரிசி ஒன்று, ரெண்டாவது மாப்பிள்ளை சம்பா. இந்த ரெண்டு அரிசியையும் நீங்கள் கஞ்சியாக சாப்பிடணும். கஞ்சியாக எப்படி சாப்பிடணும்? எல்லாருமே கஞ்சி வச்சு, பழைய கஞ்சி வச்சு கரைச்சி ஊறுகாய் வச்சு சாப்பிட்றீங்க. அந்த கஞ்சியா, அல்லது நோம்பு கஞ்சி மாதிரி வச்சு சாப்பிடணுமா, அல்லது நாங்கள் சொல்கிறதுல நான் சொல்கிற பக்குவத்தில் செஞ்சு சாப்பிடணுமா? நான் சொல்கிறதுல பக்குவத்தில் செஞ்சால் மட்டும்தான் இந்த நரம்பு தளர்ச்சி போக்கும். இந்த கருப்பு கவுனி அரிசி நல்லா கேளுங்க, கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா வாரத்தில் ரெண்டு நாள், ஒரு நாள் மாப்பிள்ளை சம்பா கஞ்சி சாப்பிடுங்க, ஒரு நாளைக்கு கருப்பு கவுனி அரிசி. இந்த கஞ்சியை பொறுத்தளவு நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைங்க. எல்லோரும் குக்கரில் வச்சு அஞ்சு விட்டில் அஞ்சு விசில் விட்டேன், பத்து விசில் விட்டேன் அப்படியெல்லாம் இல்லை. இதை வந்து பத்து மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வைக்கணும். உங்கள் மனைவிட்டையோ உங்கள் அம்மாட்டையோ நீங்கள் சொல்லிடணும். உடல் முக்கியம், உயிர் முக்கியம் இல்லையா? நரம்பு நாடி நரம்பெல்லாம் முக்கியம். ஒருவேளை இந்த கஞ்சியை வைக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து புரியலைன்னா ஒன்றும் இல்லை, என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்லேயே கேட்கலாம். ஏங்க இந்த கஞ்சி எப்படி குருணையாக செய்யணுமா, இல்லை அடித்து செய்யணுமா, இல்லை புதினா போடணுமான்னு கேட்கலாம். நான் ஒரு சில விஷயத்தை மட்டும் இதில் பதிவிடுவேன், அது எளிய முறையில் இருக்கும். அதில் சந்தேகம் இருந்தால் மட்டும் வாட்ஸ்அப்பில் எடுக்கலைன்னு கமெண்ட்லாம் கேட்காதீங்க. தயவுசெய்து ஐயா என்னுடைய பேர் இது, உங்கள் வீடியோ காயக்கல்ப டிவியில் பார்த்தேன், உங்கள் ரெமெடி எனக்கு புரியலைன்னா என்னை தயவுசெய்து கேட்டுக்கோங்க. நானும் வாட்ஸ்அப்லேயே போக சொல்லுவேன். நீங்கள் ஃபோனில் கூட என்கிட்ட பேச வேண்டாம், வாட்ஸ்அப்லேயே கேளுங்க, வாட்ஸ்அப்லேயே பதில் சொல்லிடுவேன். அதை வச்சு நீங்கள் பயன்பெறலாம். இந்த நரம்பு தளர்ச்சி, அப்புறம் இந்த நரம்பில் வந்து சொடக்கு சொடக்குன்னு ஒரு சவுண்டு வரும் சத்து குறைபாட்டில், அப்புறம் எலும்புலேருந்து வரும், அப்புறம் அந்த முட்டி தேய்மானங்களும் வரும் நரம்பு தளர்ச்சியால், அப்புறம் தண்டுவடத்தில் பிரச்சனை வரும். அத்தனைக்கும் இந்த கருப்பு கவுனி அரிசியை கஞ்சியாக வச்சிங்கன்னா பசை மாதிரி இருக்கும் பாருங்கள், திரவ மாதிரி பசையாக இருக்கும். அந்தளவுக்கு அதில் வைப்பர் சத்து, அந்த நார் சத்து வந்து அற்புதமாக இருக்கும். அதே போல் வந்து மாப்பிள்ளை சம்பாவிலே இருக்கும். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படின்னா பத்து மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஆளுக்கு ஒரு ரெமெடி சொல்கிறதுனால ஒரு ஆளுக்கு ஐம்பது கிராம் அரிசி போதுங்க. ரெண்டு பேராக இருந்தால் கணவன் மனைவி குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். சாப்பிட்றதா இருந்தாக்க நூறு கிராம் போட்டுக்கோங்க ரெண்டு பேராக இருந்தால். அப்போ இந்த ஒருத்தருக்கு ஐம்பது கிராம் அரிசியை எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா பத்து மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற போட்டுடணும். ஊற போட்டு காலையில் அதை கஞ்சியாக வச்சு தேங்காய் பால் நல்லா கேளுங்க, தேங்காய் பால் கொஞ்சம் எடுக்கணும். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் பால் வரும். அந்த தேங்காய் பாலை எடுத்து இந்த கஞ்சி வச்சுருக்கிறீங்க பாருங்கள், கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, இந்த கஞ்சி கூட இந்த தேங்காய் பாலை மிங்கிள் பண்ணி நல்லா கையில் கரைச்சிங்கன்னா அமிர்தமாக இருக்கும். அவ்வளோதாங்க. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தாங்க இந்த பிரண்டை சட்னி. இந்த பிரண்டை சட்னி எப்படி பண்ணணும்னு நம்ம ஏற்கனவே பல வீடியோகளில் சொல்லியிருப்போம். இருந்தாலும் இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணி உப்பு, தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம் இதையெல்லாம் வச்சு அம்மியில் நல்லா வச்சு அரைச்சி அதை ஒரு சட்னி மாதிரி செஞ்சு தேங்காய் எண்ணெய் இருக்குது பாருங்கள், அதில் ஒரு ஐம்பது கிராம் சட்னி இருக்குன்னா நூறு மில்லி தேங்காய் எண்ணெய் ஊற்றி வணக்கி வச்சுட்டிங்கன்னா அஞ்சு நாள் ஒரு வாரத்துக்கு கெடாமல் இருக்கும். அப்படி இந்த கருப்பு கவுனி அரிசி தேங்காய் பாலும் சேர்த்து செஞ்ச கஞ்சிக்கு நல்ல முறையில் நரம்பு தளர்ச்சியை போக்கும். இது ஒரு விஷயம். அதே போல் இந்த பக்கம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி. ஒரு நாளைக்கு இப்போ karuppu kavuni அரிசி கஞ்சி சாப்பிட்டோமா, இன்னொரு நாளைக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி அப்படித்தான் குக்கரில் போட்டேன் அதில் போட்டேன்லாம் சொல்லாதீங்க, அதில் கண்டென்ட்டே போயிடும். தயவுசெய்து பத்து மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற போட்டுருங்க. நான் தான் ஈஸியாக சொல்கிறேன்ல, உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு கஞ்சி செய்யணும்னா அதுக்கு ஒரு ரெமெடி சொல்கிறேன். பத்து மணி நேரத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை சம்பா அரிசியை ஊற போட்டு அதே போல் நல்லா குக்கரில் போடாமல் பாத்திரத்தில் போட்டு கஞ்சி வச்சு எடுத்து அதே போல் தேங்காய் பால் எடுத்து அதில் சேர்த்து வச்சு அதுக்கும் பிரண்டை சட்னி சாப்பிட வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து வாரம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அழகாக ஃபிட் ஆயிரும். narambu thalarchi வராது, நரம்பு பலவீனம் வராது, நரம்புல சவுண்டு வராது, முட்டியில் தேய்மானம் வராது, தண்டு வடை வலிக்காது. ஒரு நரம்பு தளர்ச்சி ஏற்படுறதுக்கு இத்தனை வகை காரணமானா, ஆமாம், அந்த நரம்பு தளர்ச்சிக்கே உடம்புல பசை இல்லைன்னா நரம்பு தளர்ச்சி ஆயிரும். அந்த பசை உள்ள உணவுகள் நிறையா இருக்குது. அதில் ரெண்டு கஞ்சியை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே போல் நீங்கள் இந்த கேரளா மட்டை அரிசி கஞ்சியும் வச்சு சாப்பிட்லாம். கோதுமையை கஞ்சியாக வச்சு சாப்பிட்ணும், அதெல்லாம் பசையை பிடிப்பான்னு இருக்கும், அப்படி வச்சு சாப்பிடலாம். அதே கோதுமையை நீங்கள் பூரி சுட்டிங்கன்னா பசத்தன்மை போயிடும், கஞ்சியாக வச்சிங்கன்னா பசத்தன்மை இருக்கும். இப்படி நிறையா தானியங்களை பற்றி நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வெற்றி நிச்சயம், வெற்றி உண்டாகட்டும். எப்பயும் போல் நம்ம தோல்வியாதிக்கு அனைத்து விதமான தோல்வியாதிக்கு இலவச மருத்துவம் திருப்பூரில் ஒவ்வொரு அமாவாசைக்கும் இலவசமாக மருந்து கொடுக்குறோம். அதையும் பயன்படுத்தி வெற்றி பெறுங்க. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம், இந்த பூ பிரண்டை சட்னி அவசரப்பட்டு செஞ்சீங்கன்னா நாக்கில் அரிக்கும். எனக்கு நிறையா பேர் அப்படி கேட்டிருக்கிறாங்க. அதனால் மெதுவாக இதை க்ளீன் பண்ணி வணக்கி, அல்லது ஒரு பாட்டிகிட்ட கேளுங்க, வணக்கி அழகாக வைங்க. அரைக்கிறப்பே நாக்கில் வைங்க, தின்னு போட்டு அரிக்குதுன்னு கேட்கக்கூடாது, வைக்கணும். அரைக்குதா அரிக்குதா ஒன்றும் இல்லைங்க, ஒரு தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்து வைங்க, அரிப்பு போயிடும். நீங்கள் அரைச்சி எடுத்து சாப்பாடில் வச்சு சாப்பிட்டு காலையில் பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டு அஞ்சு மணிக்கு அரிக்குதுன்னு எனக்கு ஃபோன் பண்ணுறேன். அப்படி இருக்கக்கூடாது. ஒரு அவேர்னஸாக விழிப்புணர்வாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வெற்றி உண்டாகட்டும்.